தொழில் கொடுப்பனை அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன. ஸோ தொழில் கொடுப்பனையை வந்து பத்தாம் பாவத்தை வச்சும் ஆறாம் பாவத்தை வச்சும் நம்ம வந்து சொல்லலாம். ரெண்டாம் பாவங்கிறது கையிருப்பு பணம் சம்மந்தப்பட்டது, வாக்குஸ்தானம் சம்மந்தப்பட்டது. ஆறாம் பாவங்கிறது உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது, கடுமையாக உழைக்கிறோமா உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது. பத்தாம் பாவங்கிறது அந்தஸ்து மிக்க தொழிலை குறிக்கக்கூடிய விஷயம். இதில் காலச்சக்கரத்தில் வந்து நமக்கு மேசராசி தான் காலச்சக்கரம் ஃபஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஆறாம் பாவம் போது தொழில் ஸ்தானத்துக்கு கன்னி ராசியை தொழில் ஸ்தானத்துக்கு அமைப்பாக வந்து காலச்சக்கரத்துக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதில் பத்தாம் பாவம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு மகர ராசி பத்தாம் பாவமாக வந்து வரும். அப்புறம் ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி அப்படிங்கிற அமைப்பு வந்து வரும் காலச்சக்கரத்தில். அப்போ ரிஷபராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க உங்கள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பேர் தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. இயற்கையாகவே அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களா அதிகமாக இருப்பாங்க. சில பேர் வந்து எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அதிகபட்சமாக வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கம்மியாக. அப்படியே வேலைக்கு போனாலும் அவங்களுக்குள்ள இண்டிவிஜுவல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் அப்படிங்கிறது வந்து இருக்க தொடங்கும். இது காலச்சக்கரத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு வரம். அதே மாதிரி கும்பராசி. இந்த கும்பராசிங்கிறது பதினொன்றாம் பாவம். இது காலச்சக்கரத்துக்கு பதினொன்றாம் பாவம். அப்படி பதினொன்றாம் பாவம் வரதுனால ரெட்டிப்பு லாபம் வந்து எப்பவுமே கும்பத்துக்கு வந்து இருக்கும். கும்பம் வந்து கடுமையாக உழைச்சாலும் கூட அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை டபுள் மடங்கு கிடைக்கும். அவங்க வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இறங்கி போயிட்டாலுமே மாறி மாறி அவங்களுக்கு வேலை கிடைச்சிட்டே இருக்கும். அந்த வேலையை செஞ்சு செஞ்சு முன்னேறிட்டே இருப்பாங்க. வேலையே செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி உட்கார்ந்தாலுமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிடும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பராசிக்காரங்க அடுத்தவங்களை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் பண்ணக்கூடிய வேலையை மட்டுமே அதிகமாக வந்து பார்ப்பாங்க. மோஸ்ட்லி எல்லாரு கூடயுமே வந்து கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் பண்ணுறதுனால தான் சொல்றது சரிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில் தங்கிட்ட ஒரு சாட்சியை வச்சுருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் மேலே பழியே போடுவதாக இருந்தால் கூட அந்த பழி போடக்கூடிய, அதாவது பழி அடையக்கூடிய மாதிரி இருக்கார் இல்லையா, அவர் திருப்பி பேச முடியாத இடத்துல நிற்க வச்சு பேசுவாங்க. திருப்பி பேச முடியாத இடத்துல நிற்க வச்சு பேசுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க வந்து செயல்படுவாங்க. என்ன பார்த்தீங்கன்னா அனுபவ ரீதியாக தெரியுது. நம்ம வந்து ஒரு பழிச்சொல்லே கும்பராசிக்காரங்க வந்து போடுறாங்க அப்படின்னா அந்த பழிச்சொல் போடக்கூடியதை திருப்பி அந்த இடத்துல கேட்கறதுக்கான சூழ்நிலை இருக்காது. அது மாதிரி இடத்துல கேட்குற மாதிரி அதுக்கு தகுந்த சிஸ்டியை வந்து உருவாக்கி வச்சு, ஆமாம் இந்த சொல்லக்கூடிய நான் கும்பராசி சொல்லக்கூடிய சொல்லு தான் சிறந்த சொல்லு அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த கும்பராசி வந்து டபுள் மடங்கு லாபத்தில் செயல்படும். இப்படி தொழில் முனைப்பிலையும் வந்து அதே மாதிரி செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய தன்மை வந்துருக்குது. அப்போ ரெண்டாம் பாகம், ஆறாம் பாகம், அதுக்கப்புறம் வந்து பத்தாம் பாகம், பதினொன்றாம் பாகம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலமான விஷயம். இதில் ஐந்தாம் பாவம் தொழிலுக்கு வந்து வரும். அந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் பேஸில் வரக்கூடிய தொழில், கம்யூனிகேஷன் பேஸில் வரக்கூடிய தொழில், அப்போ தகவல் தொடர்பு மூலமாக வரக்கூடிய தொழில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாக வந்து இருக்கும்.
வந்து மூன்றாம் பாவம் ஒன்று இருக்கு இல்லையா? அந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அது சிறுதூர பயணத்து மூலம் வரக்கூடியது. அதுலேயும் கம்யூனிகேஷன் வந்து வரும். அதுபோக வந்து ஜெயவீரிய வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. வெற்றி, ஒரு மனிதன் வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த வெற்றிக்கு என்னெல்லாம் தேவை, வீரக்கலைலாம் கற்றுக்கணுமா, அந்த மாதிரி வீரக்கலையை கற்றுக்கிட்டு அது மூலமாக வந்து வெற்றி அடையக்கூடிய விஷயம் செய்கிறது இதன் மூலமாக வரும். இந்த நாலாம் பாவம் மூலம் வரக்கூடிய தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாயார் மூலமாக வரக்கூடிய வருமானம், அதுபோக வந்து நிலபுலன் இருக்கக்கூடிய அந்த வாடகை வரக்கூடியது, வீடு இருந்ததுன்னா அந்த வீடு மூலமாக வரக்கூடிய வாடகை வரக்கூடியது, நிலையான சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம், இதை சார்ந்த விஷயத்தெல்லாம் வந்து நாலாம் பாவத்தில் வரும். நான்கு கால்களுடைய ஜீவராசிகள், நான்கு கால்களுடைய வாகனம், இதன் மூலமாகலாம் வருமானம் வரதுக்கான வாய்ப்பு வந்து நாலாம் பாவத்து மூலமாக கிடைக்க தொடங்கும். ஐந்தாம் பாவத்தில் சிறப்பான புண்ணியம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குழந்தைகள் மூலமாக கூட அவங்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. அவங்க குழந்தைங்க பெருசாகி சம்பாதிச்சு கொடுக்குறான வாக்கியம் பாக்கியம் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே வந்து ஏழாம் பாவமாக இருந்ததுன்னா மனைவி ஸ்தானத்தின் மூலமாகவும், தனக்கு இணையானவர்கள் மூலமாகவும், தன் கூட வேலை செய்யக்கூடிய கூட்டாளி வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து தொழில் கொடுப்பதில் இருக்கும். எட்டாம் பாவங்கிறது ரொம்ப கடுமையான உழைப்பு, மிகுந்த கடுமையான உழைப்பு, கடன் மூலமாக ஒரு ஒரு வருமானம் வருது, கடன் வாங்கி அதை போட்டு முதலீடு செஞ்சு பண்ணுறது, இல்லை கடன் வாங்கி கடன் வாங்கி மாற்றி மாற்றி செய்கிறது, இதன் மூலமாக தான் வருமானம் வருவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அப்போ எட்டாம் பாவத்தில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தெளிவானவங்களாக இருந்தீங்கன்னா கடுமையாக உழைக்கும் போது அது வரக்கூடிய வெற்றி எல்லையில்லாத வெற்றியாக இருக்கும். எட்டு எட்ட முடியாத இடத்துக்கு கொண்டு கொண்டு போகும். ஆனால் அங்கே கடுமையாக உழைக்கிறதுக்கு யாரும் வராதனால என்ன ஆயிடுவாங்க, ஒன்று கடனில் மாட்டிக்குவாங்க, இல்லைன்னா கடுமையாக எத்தனை நாளைக்கு தான் உழைக்கிறதுன்னு சொல்லிட்டு விரக்தி ஆயிடுவாங்க. இதுதான் எட்டாம் பாவத்தோட தன்மை. இதே ஒன்பதாம் பாவம் வரும்போது என்ன, தந்தை மூலமாக வரக்கூடிய தொழில், அதுபோக வந்து தந்தை மூலமாக வரக்கூடிய சொத்து, முன்னோர்கள் மூலமாக வரக்கூடிய சொத்து, அதன் மூலமாக தொழில் தொடங்கி இருக்கிறது, அதன் மூலம் தொழிலை சுகமாக வாழ வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து கிடைக்கும். பதினொன்றாம் பாவம் சொல்லிச்சு, பத்தாம் பாவம் சொல்லி பன்னிரெண்டாம் பாவங்கிறது அயன பயண சுகம்னு சொல்லுவாங்க. அதாவது கடைசி நிலையில வந்து உறக்க நிலைக்கு போய் உறங்கி கொண்டே இருப்பது போல விஷயம் அர்த்தம். இது வந்து எட்டாம் பாவத்தோடு ஒரு படி மேலே போய் இன்னும் ஆழமாக கடுமையாக உழைச்சி பெறக்கூடிய ஒரு தொழிற்சாலை அமைப்பு பன்னிரெண்டாம் பாவங்கிறது. அப்போ பன்னிரெண்டும் வந்து மிக பெரிய லெவலில் உயர்த்தி விடும். ஆனால் அந்த உயர்த்தி விடுறதுக்கு நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும், ஆழமாக யோசித்து செயல்படுறதுக்கான நுணுக்கமான விஷயத்தை கொண்டு வந்து வரணும். இது வந்து ஒரு அமைப்பாக இருக்கு இல்லையா? இதில் விஷால் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் மிக சிறப்பாக வந்து ஒரு புதிய முறையை கொண்டு வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சொல்லிட்டு மரபணு ஜோதிடம் சொல்லி கொண்டு வந்து நடத்திருக்காரு. அவர்கிட்ட நான் வகுப்புக்கு போயிருக்கேன். அவரும் எனக்கு ஒரு குருநாதர். அவர் சொன்னது மூலமாக தொழில் அமைப்பை வந்து நம்ம கர்ம தொழில் மூலமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவர் சொன்னது மூலமாக ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் யாருடைய லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம் மற்றும் பத்தாம் பாவத்துடைய தொடர்புல என்னென்ன கிரகத்தினுடைய கர்ம தொடர்பு இருக்குதோ அதன்படி தான் உங்களுக்கு தொழில் ஸ்தான அமைப்பு வந்து கிடைக்கும். அதில் அந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவமும் காலச்சக்கரத்தினுடைய அடிப்படைக்கும் பொதுவாக வந்து அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பாக மாறும். அந்த காலச்சக்கரத்தினுடைய அடிப்படை பிரகாரம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா மேக்சிமம் அவங்க வந்து தொழில் தான் செய்வாங்க. அதாவது தொழில் சார்ந்த சிந்தனை வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதில் லக்னத்துக்கு ஆறாம் பாவம் பத்தாம் பாவமும் சேர்ந்து நல்லபடியாக உட்கார்ந்துருந்துச்சு அப்படின்னாலோ, ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் சேர்ந்து லக்னத்தோடு கூட சேர்ந்து லக்னாதிபதி கூட சேர்ந்து அல்லது ரெண்டாம் பாவத்தோடு கூட சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக வந்து உண்டு. அப்போது ஒன்று ஆறு பத்து அல்லது ஒன்று ஆறு அல்லது ஆறு பத்து அல்லது பத்து ஒன்று இந்த சேர்க்கை வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் எந்த மூலமான தொடர்பு கொண்டிருக்காங்களோ அதை பொறுத்து அவங்களுக்கு வந்து தொழில் மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கணி கணிப்பு முறை வந்து இருக்கு. அது கரெக்டாக இருக்கு. அப்போ அந்த ஆறாம் பாவத்தோட தொடர்பு வந்து எத்தனை கிரகத்தோடு, அதாவது எத்தனை அமைப்போடு சேர்ந்திருக்கிறதோ அத்தனை தொழில் வந்து வரும். ஆறாம் பாவம் பத்தாம் பாவமும் ஒரே ஒரு கர்ம தொடர்போடு தொடர்பு தான் பெற்றிருக்குது அப்படின்னா அவங்க ஒரே ஒரு தொழிலை மட்டும் செய்வாங்க. அதே ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் ரெண்டு மூணு விஷயத்தோட தொடர்பு இருக்குதுன்னா அந்த ரெண்டு மூணு தொழிலை செய்வாங்க. அது ஏதாவது ஒரு என்ன பண்ணிக்கணுமா, நாம தான் வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுத்து வந்து போய்க்கணும். இப்போது இந்த காதல் திருமணம் வாழ்க்கைன்னு சொல்லி போட்டிருப்பேன். அது போக நல்ல கெட்ட பழக்கங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட இடங்கள் போட்டிருப்பேன். அது என்னென்னா, ஏதாவது ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு கெட்ட பழக்கம், அதுக்கப்புறம் அங்கே காதல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து வர தொடங்கும். இதுவும் அந்த விசால ஐயாவுடைய வகுப்பில் போனது தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், சரிங்களா? அது எப்படி அப்படின்னா, நீங்கள் இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் இருக்கக்கூடிய இடத்துல யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அந்த மாதிரி ராகுகர்மா இருக்கிறவங்க என்ன பண்ணா, தொழில் ஸ்தானத்துக்கு போகிற இடத்துல ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி கூப்பிட்றாங்க அப்படின்னா போய் அங்கே போய் ட்ரிங்க்ஸ் அடித்து பழகிடக்கூடாது, சரிங்களா? பழகிட்டா சிக்கலாகி போயிடும். அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பா ட்ரிங்க்ஸ் அடிக்காத ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு ராகுகர்மா இருக்கக்கூடிய அமைப்பில் எப்போது தொழில் ஸ்தான தன்மைக்கு வந்து போகிறாங்களோ அங்கே தான் அந்த கெட்ட பழக்கம் உள்ளே வரும். அப்படி உள்ளே வந்தது அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது, அடிக்ஷன் மாதிரி கூடயே இருந்து வரும். இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மனசை எடுத்து வெளியே வந்து வரக்கான வாய்ப்பு வரும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் ஆறாம் பாவத்திலையும் பத்தாம் பாவத்திலையும் ராகு கர்மா சேர்ந்திருந்தா ஒரு பக்கம் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கொடுப்பனை இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்துல இந்த மாதிரி கெட்ட பழக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறது அர்த்தம். அப்போது இந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த கெட்ட பழக்கத்தை நான் பழகிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் ஸ்தானத்து சம்மந்தப்பட்ட இடத்துல ராகுகர்மா தொடர்பு நிச்சயமாக வந்துருக்கும். அப்போது பத்தாம் பாவதி கூட குரு சேர்ந்திருந்தா, ஆறாம் பாவதி கூட குரு சேர்ந்திருந்தா, பத்தாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருந்தா, ஆறாம் பாவத்துல குரு உட்கார்ந்துருந்தா, சரிங்களா? இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கும்போது அங்கே குருங்கிறவர் ராகுகர்மா கொடுக்குற தன்மை வந்துடுவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கெட்ட பழக்கம் வருவதற்கான வாய்ப்பு வந்து வந்துடும். இதே இந்த தொழிற்சாலை ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்து கூட மூணு ஏழு பாவம் சில தொடர்பு வந்துச்சு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பக்கம் வந்து தகவல் தொடர்பு மூலமாக, கம்யூனிகேஷன் மூலமாக தொழில் வரும், கூட்டாளி மூலமாக உங்களுக்கு தொழில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, மனைவியின் மூலமாக தொழில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அது போக வந்து உங்களுக்கு சுக்கரனால வந்து தொழில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்துல அப்படின்னு தொழில் சம்மந்த வாய்ப்பு இருக்குது, சுக்கரகர்மா மூலமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு தொடங்கும் போது அந்த தொழில் சார்ந்த தன்மைக்கு போகிறப்ப மட்டும் காதல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். நான் இங்கே போய் வேலை செய்யறதுக்கு அப்புறம் தான் எனக்கு காதல் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த தொழில் சார்ந்த அமைப்பில் வந்து காதலுக்கான கர்ம தொடர்பு இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ இங்கே போய் தான் கெட்ட பழக்கம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இங்கே போய் தான் வந்து காதல் உருவாயிருக்குன்னு சொன்னாலோ, அப் கர்ம தொடர்பு அந்த மாதிரி இணைவு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணிக்கணும், காதலிக்கிறது தவறு கிடையாது. நல்ல ஆட்களை காதலிச்சா பிரச்சனை இல்லை. நல்ல ஆட்களை காதலிக்கிறோமா தப்பான காதலிக்கிறோமா தெரியாது இல்லையா? அப்போது அந்த தெளிவான நிலையிலே இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்போ இந்த காதல் தொடர்பு சம்மந்தப்பட்ட கர்ம தொடர்பு அப்படின்னு தொழில் ஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போகிற இடத்துல அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக வந்துருக்கணும். காதல் வருவது பிரச்சனை இல்லை, வரக்கூடிய காதல் நல்ல காதலாக கெட்ட காதலான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க தெளிவானவங்களாக இருக்கணுங்கிறது தான் இங்கே நோக்கமே. இது காதலில் பிரச்சனை இல்லை, தெளிவாக வந்து ஏதோ ஒன்று காதலிச்சு திருமணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் கெட்ட பழக்கத்தில் கண்டிப்பாக தெளிவாக இருந்து உள்ளேயே அனுமதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் கெட்ட பழக்கம் உள்ளே வராமல் இருக்க முடியும். ஏன்னா அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. இதை அவர் சொல்லிக் கொடுத்ததுக்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அப்படி நூறு பர்சன்ட் உண்மையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவருக்கு ராகு கர்மாவுடைய தொடர்பு எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ அதே நேரத்தில் அந்த ராகு கர்மா தொடர்புடைய அந்த ராகு கிரகம் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறதோ அந்த இடத்துல இருக்கும்போது அந்த இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து வடக்கு திசை, வடக்கு திசை வந்து மேசம் வந்து கிழக்கு, ரிஷபம் வந்து தெற்கு, மிதுனம் வந்து மேற்கு, கடகம் வந்து வடக்கு, இந்த மாதிரி நாலு திசையை மாற்றி மாற்றி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துல வடக்கு திசையில் ராகு கர்மாவோட தொடர்பு போய் இருந்து அல்லது ராகு போய் உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னா, ராகு வாங்கி நட்சத்திரம் வந்து ராகர்மா வாங்கியிருக்குது அப்படின்னா, இங்கே பத்தாம் இடத்தோடையும் ஆறாம் இடத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா ராகர்மா தொடர்பு பெற்றிருக்குது அப்படின்னா, வடக்கு திசையை பார்த்துக்கக்கூடிய அலுவலகத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அந்த பழக்கம் வரதுக்கான வாய்ப்பு நூறு பர்சன்ட் இருக்குது. அதுக்கப்புறம் எப்போதெல்லாம் வடக்கு திசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருதோ அப்போதெல்லாம் அந்த பழக்கம் வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு தூண்டி விடப்படுது. மற்ற இடத்துல வந்து தூண்டி விடப்படாமல் இருக்குது. இதே மாதிரி கிழக்கு திசையில் இருந்தால் கிழக்கு திசையில் தூண்டி விடப்படுது. இப்படி திசை சார்ந்த அந்த குறிப்பிட்ட இடங்கள் அப்படி தான். அந்த திசை சார்ந்த இடங்களுக்கு போகும்போது இந்த பழக்கம் வந்து வர தொடங்கும். அப்போ இதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகுது, உண்மையை உணர்ந்ததுக்கப்புறம் அதுலேருந்து இறைவனை வேண்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிடணும், வெளியே வந்துடணும். இல்லை ஒரே வெளியே வந்தால் வெளியே வர முடிஞ்சாலும் வெளியே வந்துடணும். அதுதான் ஒரே ஒரு வழி. அப்போது தொழில் கொடுப்பனை எப்படி ஒருவருக்கு அமையுங்கிறதை இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு போகிற இடத்துல வந்து காதல் விவகாரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு போகும்போது கெட்ட பழக்கம் வருவதற்கான கொடுப்பனையும் சிலருக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த கெட்ட பழக்கம் எஸ்கேப் ஆகிறதுக்கான வேலையை கவனித்து செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ ஜாதகமே நான் பார்க்குறது எப்படி தெரிஞ்சுக்கிறது, உங்களுக்கு தொழில் சார்ந்த இடத்துக்கு போகும்போது ஒரு பார்ட்டி கூப்பிட்றாங்க, சில எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பழக்கம் நிறைய அங்கே ஓடிட்டு இருக்குது. அதன் மீது உங்களுக்கு ஈர்ப்பு வருகிறது. அந்த நேரத்தை பார்த்து ஒருத்தர் தூண்டி விட்டு உன்னால் முடியுமா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறாங்க. அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது, அப்போ தெரிஞ்சுக்கணும் நமக்கு அங்கே வந்து அந்த கொடுப்பனை இருக்குது, நம்ம அந்த கொடுப்பனைக்குள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு முன்னாடி எச்சரிக்கையாக இருக்குது. நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டியதே இல்லை, இது நீங்கள் உணர்ந்துக்கலாம். நீங்கள் வெளியே இருக்கும்போதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான காதல் தொந்தரவும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறீங்க, படிக்க போனதுல காதல் தொந்தரவு இல்லை, வெளியே போகும்போது தொந்தரவு இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க. ஆனால் அந்த அலுவலகத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் மட்டும் உங்களுக்கு நிறைய பேர் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அந்த காதல் நோக்கத்தோட பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கணும், எச்சரிக்கையாக முடிவெடுக்கிறதா மாறிக்கணும். அவ்வளோதான் விஷயம்.
சரிங்களா? ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த ஜாதகத்துக்கு எப்படி தொழில் கொடுப்பினை இருக்குது, தொழில் அமையும் அப்படிங்கிறத நம்ம பாரம்பரிய முறை மூலமாக பார்ப்பதை விட கர்மஸ்தானத்தின் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலமாக பார்க்கும்போது இன்னும் தெளிவான விளக்கம் வந்து கிடைக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சிங்கன்னா ஆலோசனை செய்து உங்களுக்கு தொழில் கொடுப்பினெல்லாம் இருக்குதுங்கிறத வெளிப்படுத்த முடியும். அதற்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? தொடர்புக்கு டிஸ்கிரிப்ஷனில் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். அதுபோக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்மந்தமான பிரச்சனைகளை நீங்கள் வந்து கேட்டு தெளிவுபடுத்தினா தெளிவுபடுத்திக்க முடியும். ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்த தெளிவுபடுத்திக்கலாம். சதகலை உங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மூச்சு மூலமாகவே சதத்தை எப்படி நாம் மேலோக்கி நம்முடைய ஆரோக்கியத்தையும் பிரபஞ்ச ஆற்றலையும் பெற்று நல்வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்க முடியும்.